அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது, எப்பேற்பட்ட திருஷ்டி இருந்தால் கூட அதை வந்து தவிடுபடியாக ஆக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பொதுவாக பயப்படுற ஒரு விஷயம்னா கண்ணுக்கு தெரியாத திருஷ்டி தான். அதாவது ஒருத்தவங்க நல்லா இருந்தாங்க அப்படின்னாலே பக்கத்து வீட்டுக்காரங்கள்லேருந்து ஊர்க்காரங்க, உறவுக்காரங்க, சொந்தக்காரங்க, சொக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்கன்னு எல்லாரும் பண்ணுறத ஒரே ஒரு விஷயம் திருஷ்டி போடுறது தான். நாம் கல் அடியில் கூட விழலாம், ஆனால் கண்ணடியில் விழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு ஒரு கல் பட்டால் கூட அந்த வலி வந்தால் உடனே ஆறிடும். ஆனால் ஒருத்தவங்க கண்ணு போட்டாங்க, அந்த கண் திருஷ்டி விழுந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம காலாகாலத்துக்கும் சரி, நம்ம இருக்கும் போதும் நம்மளோட ஆரோக்கியத்தையும் நம்மளோட குடும்பத்தோட சந்தோஷத்தை எல்லாத்தையுமே இழக்க வைக்கும்னு சொல்லி தான் நம்ம அந்த கண் திருஷ்டியை பார்க்குறோம். அப்போது இந்த கண் திருஷ்டியால் நமக்கு குடும்பத்துக்கு ரொம்ப கஷ்டமும் வரும். அதனால இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு பண கஷ்டம் வரலாம், கடன் வரலாம், ஒரு நல்ல விஷயம் நடக்கிறத விட ஒரு கெட்ட விஷயம் நடக்கும், உடம்புக்கு குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நோய்வாய்ப்படும். அந்த மாதிரி இதை வச்சு நமக்கு தெரியும் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கண் திருஷ்டி விழுந்திருக்கு, நமக்கும் கண் திருஷ்டி விழுந்திருக்கு அப்படின்னு. முக்கிய காரணம் ஆரோக்கிய குறைபாடு தான். அதாவது நமக்கு உடல்நல காரணமே இல்லாமல் அடிக்கடி உடல்நல குறைபாடு வந்தாலே கண் திருஷ்டி அங்கே இருக்குன்னு அர்த்தம். அந்த கண் திருஷ்டியை போக்கணும்னா இந்த ஒரு விஷயம் மட்டும் மறக்காமல் நீங்கள் பண்ணுங்க. நமக்கும் சரி நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முக்கியமான ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணாலே போதும். உங்கள் குடும்பத்துக்கும் சரி உங்களுக்குமே திருஷ்டி கோளாறு எதுவுமே வராமல் இருக்கும். அதுக்கு நாம் அதாவது ஊரில் எந்த கோயில் இருந்தாலும் அந்த கோயிலில் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு மரம் இருக்கும். அது எந்த மரமாக இருந்தாலும் ஓகே தான். ஆலமரமாக இருக்கலாம், இல்லைன்னா அரச மரமாக இருக்கலாம், இல்லைன்னா வேப்ப மரமாக இருக்கலாம், இல்லைன்னா வில்வ மரமாக இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் அந்த கோயில் பக்கத்தில் இருக்க மரத்தில் அதோட பிடி மண், அதாவது ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்தால் கூட ஓகே தான். அந்த மண்ணை ஒரு மஞ்சள் துணியில் அதை அப்படி போட்டு ஒரு சின்னதாக சுற்றல் மாதிரி சுற்றி அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வர்ற நிலவாசல், அந்த நிலவாசலுக்கு உள்பக்கம் வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு ஆணி அடிச்சோ இல்லை அப்படின்னா அதை ஒரு கயிறு கட்டி கூட தொங்க விட்டுறணும். இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, இது பண்ணுறது மூலியமாக, அதாவது கோயில் இருக்கிற மெயினான ஒரு சக்திங்கிறதே அந்த கோயில் இருக்கிற மரம் தான். அந்த மரத்தோட வேரில் இருக்கிற அந்த மண்ணுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த மகிமை உண்டு.
அந்த மகிமை இருக்கிறதால உங்களுக்கு யார் திருஷ்டி போட்டால் கூட உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கும் அந்த திருஷ்டி வந்து ஒரு பாதிப்பும் வராது. அதுபோக உங்கள் வீட்டுக்கு உள்ளே வர்றாங்க ஒருத்தவங்க, ஒரு நல்ல எண்ணம் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே உள்ள காலடி எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து இப்போ வாசலுக்கு உள்பக்கம் நம்ம அந்த மஞ்சள் கயிறில் அந்த மண் வச்சுருக்கோம் இல்லையா, சக்தி வாய்ந்த மண், அது வந்து அவங்களோட கெட்ட எண்ணத்தை மாற்றி நமக்கு நல்ல ஒரு நல்ல வினையாக அது நமக்கு மாற்றி தரும். அந்த மாற்றி தர்றதுக்கு இந்த ஒரு விஷயம் பண்ணால் போதும். யார் என்ன திருஷ்டி போட்டாலும் நம்ம வீட்டுக்கு உள்ள அந்த திருஷ்டி எதுவுமே வேலை பார்க்காது. சிலவங்களுக்கு பக்கத்தில் உள்ள கோயில் எனக்கு ரொம்ப அந்த அளவுக்கு தூரமாக இருக்குது, அப்புறம் எனக்கு அடிக்கடி போயிட்டு வர முடியல, அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் குலதெய்வம்னு ஒரு கோயில் கண்டிப்பாக இருக்கும். அந்த குலதெய்வ கோயிலில் இருக்கிற பக்கத்தில் ஒரு மரம் இருக்கிற அந்த மண் பிடிமண்ணாக இருந்ததுன்னா அது அதை விட ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயம். என்ன காரணம்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் குலதெய்வம் தான் கடைசி வரைக்கும் நமக்கு கூட வர்றது குலதெய்வம் மட்டும்தான். அப்போ அந்த குலதெய்வத்தோட அருளும் கிடைச்ச மாதிரி இருக்கும். நமக்கு சாதாரண சக்தியை விட குலதெய்வத்தோட சக்தி நமக்கு அவ்வளோ ஒரு நன்மையும், எந்த கெட்ட திருஷ்டியும் சரி கண் திருஷ்டி எதுவுமே நமக்கு கேடு தராமல் அதை நன்மையாக மாற்றுறதுக்கு இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு விஷயம் நீங்கள் மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் சரி உங்களுக்குமே கண் திருஷ்டி எந்த மாதிரி எதுவுமே வராது. இது வந்து அவ்வளோ 100% அனுபவபூர்வமான உண்மை. இது நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்லபடியாக சந்தோஷமாக திருஷ்டி இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.